நம்ம மனதை திறந்து ஆன்மீக சக்தியோட இணைக்கிறதுக்கான காரணம் மன அமைதி வேணும். மனிதம் நேர்வழியில நடக்கிறதுக்கான ஆன்மீகம் மிகவும் உதவியா இருக்கு. அதில் நம்ம ஆண்டாள் பாசுரம் Part 5. Andal தோழியை கதவை தட்டி எழுப்பிட்டு இருந்தாங்க. எப்படியெல்லாம் தோழி எழுப்புறாங்க, அதுக்கு தோழி என்ன பதில் சொல்ல வர்றாங்க? பார்ட் 4ல எழுப்பி முடிச்சாச்சு. பகுதி 5ல தோழி பதில் சொல்றாங்க. கொஞ்சம் வித்தியாசமா தாங்க இருக்கு. நம்ம ஆழ்ந்த மயக்கத்துல இருந்தாலும் கடவுள் நம்மளை தட்டி எழுப்புனாதான் ஒரு விழிப்பே வருது. அவ்வளவு எளிதாய் ஆன்மீகம் புரிந்துவிடப் போவதில்லை. இருந்தாலும் உறங்கும் தோழியை நம்ம ஆண்டாலும் விடமாட்டேன்றா. பகவானின் திருவடியை அடைய தோழி நீ கொஞ்சம் எழுந்துரு அப்படின்னு பாசுரம் தொடங்க ஆரம்பிக்குது. தோழியும் பதில் கூறுறா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதோ பாடல். தேவி என் மனதை நிம்மதியை நிரப்பிடு. நம்ம மனசு ஆழ்ந்த அழுத்தத்திலையும் நம்ம வாழ்க்கை மன அழுத்தத்திலையும் இருக்கும்போது ஆன்மீகம் நமக்கு பெரிய உதவி செய்யுது. ஆண்டாள் வந்து கதவை தட்டி தோழியோட மனநிலையை ஓபன் பண்ணிட்டாங்க. தோழி, உனக்காக நான் வந்து நிக்கிறேன், என் மனசை சந்தோஷப்படுத்தவாவது நீ எழுந்துரு, எழுந்து வந்து என் கூட பேசு அப்படின்றாங்க. எல்லாருக்குமே புரியும் வண்ணம் ஆண்டாளோட வார்த்தை சிம்பிள், ஆனா எவ்வளவு பவர்ஃபுல் பாத்தீங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? பயங்கரமான மன அழுத்தம், பயங்கரமான பிரச்சனை, நமக்கு யாருமே இல்லை. நிச்சயமா இந்த இடத்துல நமக்கு ஆண்டாள் வந்து ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும். நிச்சயமா ஆண்டாள் அம்மாவே வாங்களேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. நிச்சயமா ஏதாவது ஒரு வழியிலையாவது உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோட ஹெல்ப் கிடைக்கும். ஆண்டாள் வந்து ஹெல்ப் பண்றதா டைரக்டா ஆண்டாளே வருவாங்கன்னு இல்லை, ஏதோ ஒரு வழியிலையாவது உங்க பிரச்சனைகள் தீரும். ஆண்டாள் மேல நம்பிக்கை வச்சு பாசிட்டிவ் எனர்ஜியை வளருங்க. அவ்வளவுதான், டோட்டல் ப்ராப்ளம் சால்வ்டு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்காவது இருக்கா அப்படின்னா உங்க தேநீர் கதைகள் தோழி சோசியல் ஹப்புக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. ஏன்னா நான் சொன்னதா மட்டும் இருக்கக்கூடாது, அனுபவங்களும் சிலருக்கு பல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ கமெண்ட் பண்ணிருங்க. பார்ட் 5ல பாடல் வரிகள் மிகவும் குறைவு இருந்தாலும் மக்கள் மீது ஆண்டாள் வைத்திருக்கும் அதீத அன்பு மிகவும் அதிகம்தான். கடவுள் தான் தன்னோட கணவன்னு நம்பிக்கை வச்சதால தான் கண்டிப்பா வருவாரு. சூடி தந்த சுடர்கொடியால் இந்த மாலை எனக்கு அழகா இருக்கு, ஸோ அவருக்கும் அது அழகா இருக்கும் அப்படின்னு டெய்லியும் மாலையை கட்டி அந்த விஷ்ணு பகவானுக்கு போட்டு அழகு பார்த்தவங்க நம்ம ஆண்டாள் இல்லையா? அவங்க சொன்னா நிச்சயமா பொய்யாலாம் இருக்காது. இதும் எதன் மீதும் ஒரு ஆழமான நம்பிக்கை வையுங்கள், உங்களுக்கு பெரிய சப்போர்ட் இருக்கும். அக்கம் பக்கத்துக்கு கூட ஒரு அதிசயமான நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணாத காலகட்டத்தில் ஆண்டாள் திருப்பாவை அனைவரும் படிக்க வேண்டியது தான். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஒவ்வொரு வீடாக சென்று கதவை தட்டி ஆன்மீக ஞானம் தந்த ஆண்டாள் பற்றி முழுமையாக நம்ம பிளேலிஸ்டில் இருக்கு. அதை மறக்காம கேட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சில வழிமுறைகளால் மனிதனின் கடவுளாகலாம். மனசு சுத்தமாக இருக்கிற எல்லாருமே கடவுளோட செல்ல குழந்தைங்க. கடவுளாக மாற வாய்ப்பில்லை என்றாலும் கடவுளோட குழந்தைங்களா இருந்தால் கூட போதும், இந்த வாழ்க்கையை நம்ம ஜெயிச்சிடலாம். நம்பிக்கையோட ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. உங்கள் ஒவ்வொரு செயலுக்கும் இந்த இறைவன் துணை நிற்பார். andal அருளாசி, விஷ்ணு பகவானின் அருளாசி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்பிக்கையோட பிளேலிஸ்டில் இருக்க திருப்பாவையை பார்த்துருங்க. எங்களின் தொடர் ஆன்மீக பயணத்துக்கும் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்கும் விடுகதைக்கும் சப்போர்ட் கொடுக்குற உங்க எல்லாருக்கும் நன்றி. இன்னும் பல பல வித்தியாசமான டாபிக்ல வலம் வரப்போகுது உங்கள் தேநீர் கதைகள் tamil social ஹப். உங்கள் பெருவாரியான ஆதரவு எங்களுக்கு தேவை. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் நண்பர்களுக்கும் கூட ஷேர் பண்ணுங்க. இது தேநீர் கதைகள் தோழியோட சேனல் மட்டும் இல்லை, எனக்கு ஆதரவு தந்த உங்கள் எல்லாரோட சேனல். எனக்கு ஆதரவு என்பது நீங்கள் கொடுத்த பரிசு. ஒவ்வொரு வீடியோவையும் எவ்வளோ பெஸ்ட்டாக தர முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஏதாவது மாற்றிக்கலான்னு சொன்னால் கூட அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலோட வளர்ச்சிக்கு ஒரு ஹெல்ப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ணிடுங்க. நண்பர்களோடு இணைந்து நல்ல விஷயத்த சொல்கிறது தான் தேநீர் கதைகள் தோழி tamil social ஹப். மேலும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.